மருவத்தூர் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் வழியை மறித்து மேல்நிலை நீர்த்தேக்க கட்டுவதாக பொதுமக்கள் புகார். வேறு இடத்தில் கட்ட ஊர் மக்கள் திரண்டு வந்து ஆட்சியரிடம் மனு. ariyalur மாவட்டம் மருவத்தூர் கிராமத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 60 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அடிக்கல் நாட்டினார். இந்நிலையில் அமைச்சர் அடிக்கல் நாட்டிய இடத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டாமல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செல்லும் வழியினை மறித்து பள்ளமாக உள்ள பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட பணிகள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஊர் மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் இந்த விவகாரத்தில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். பின்னர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவினை வழங்கினர். இதில் அக்கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர். ariyalur மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் டி வேல்முருகன்.